இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதுதான் நடக்கும். துல்லியமாக சொல்லும் பாபா வங்காவின் கணிப்பால் அதிர்ச்சி. உலக நிகழ்வுகளை முன்பே கணிக்கக்கூடிய பாபா வங்கா அடுத்து வரும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் என்ன நடக்கும் என்பதை கணித்து கூறியிருப்பதில் சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல்கேரிய நாட்டைச் சேர்ந்தவர் பாபா வாங்கா. இவர் பிறந்ததும் பனிரெண்டு வயது வரை ஆரோக்கியமாக வளர்ந்து வந்தார். ஆனால் அதன் பிறகு அவருடைய கண் பார்வை திறன் குறைந்து பின்னர் முற்றிலுமாக பார்வையை இழந்துள்ளார். இருப்பினும் பாபா வங்கா கணித்து கூறும் ஒவ்வொரு நிகழ்வும் சரியாக நடந்துள்ளது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய எண்பத்தி ஐந்து வயதில் உயிரிழந்தார். ஆனால் அதற்கு முன்னதாக பல விஷயங்களை முன்கூட்டியே கணித்து கூறியுள்ளார். குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள வர்த்தக கோபுரங்கள் மீது விமான தாக்குதல் நடைபெறும் என்று கூறினார். அதே போன்று அந்த தாக்குதல் நிகழ்ந்து உலகையே அதிர வைத்தது. அமெரிக்காவின் நாற்பத்தி நான்காவது ஜனாதிபதியாக ஒரு கருப்பினத்தவர் பதவி ஏற்பார் என்று கணித்தார். அதேபோல் ஒபாமா ஜனாதிபதியாக பதவியேற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு I S தீவிரவாத இயக்கம் வலிமை பெறும் என்றும் ஐரோப்பாவிலிருந்து பிரித்தானியா விலகும் என்றும் கணித்தார். இதைத் தொடர்ந்து தன்னுடைய குடிமக்கள் மீது சிரியா ஜனாதிபதி ரசாயன தாக்குதலை நடத்துவார் என்றும் கணித்தார். அதுவும் நடந்தது. இதுவும் தற்போது உண்மையாகவே நிகழ்ந்துள்ளது.
Tamil voice dot com.
இப்படி இவர் கூறும் விடயங்கள் நடந்துள்ளதால் இவருடைய கணிப்பை பற்றி பலரும் எதிர்பார்க்கின்றனர். அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரவுள்ளது. இதனால் அடுத்த பன்னிரண்டு மாதங்கள் என்ன நடக்கும் என்பதை பாபா வங்கா என்ன கணித்துள்ளார் என்பதை பிரபல ஆங்கில ஊடகம் வெளியிட்டுள்ளது. அதில் அடுத்த ஆண்டு ஐரோப்பாவில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும், அது மட்டுமன்றி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் மீது படுகொலை முயற்சி ஏற்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இவர் குறிப்பிடுவதைப் போன்றே சமீபத்தில் புடின் தனக்கென்று ஒரு தனியாக பாதுகாப்பான அணியை வைத்துள்ளார் என்று செய்தி வெளியானது. ஆனால் அது குறித்து எந்த உறுதியான தகவல் கிடைக்கவில்லை. தற்போது பாபா வங்காவின் கணிப்பில் படுகொலை செய்யப்படலாம் என்று கூறப்படுவதால் அதற்கான இந்த பாதுகாப்பா என்று கேள்வி எழுந்துள்ளது. மேலும் ஆசியாவில் மிகப்பெரிய சுனாமி ஏற்படுமாம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எப்படி ஒரு சுனாமி பாதிப்பு இருந்ததோ அதே போன்று பாதிப்புக்கு இருக்குமாம். இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவில் விண்கல் வந்து விழும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். புடினோடு விடவில்லை. அவர் ட்ரம்பை பற்றி சொன்ன கணிப்பு மேலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் ஒரு மர்ம நோயால் பாதிக்கப்படுவார் என்று கணித்துள்ளார். அது செவிடாக இருக்கலாம் அல்லது மூளைக்காய்ச்சல் நோயாகவும் இருக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பாபா வங்கா கணித்துள்ள கணிப்புகளில் அறுபத்தி எட்டு சதவீதம் உண்மையாக நடந்துள்ளதாக அந்த ஊடகம் குறிப்பிட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.